ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இப்போ பாருங்கள், இதுதான் எங்கள் சொந்த வீடுங்க. கட்டிகிட்ருக்கோம். கொஞ்ச நாளாக அப்படியே வேலையை நிப்பாட்டி வச்சிட்டோம். ரொம்ப பெரிய வீடெல்லாம் இல்லைங்க, சின்ன வீடு தான். இங்கே பாருங்க, இதுதான் கிச்சன்ப்பா. எட்டுக்கு எட்டு அளவுங்க. இது வந்து ஹாலு, சரிங்களா? இது பெட்ரூமு, பத்துக்கு எட்டுங்க. பத்துக்கு எட்டுங்கிற அளவில் ரொம்ப சின்ன சின்ன ரூமு தான். நாங்கள் அது ஒரு கணக்காக போட்டு நாங்கள் வேலை செஞ்சோம். கடைசியில் அது ஒரு கணக்காக முடிஞ்சிருச்சு. அதனால் அப்படியே அமௌண்ட் இல்லைங்கிற காரணத்தினால அப்படியே வேலையை ஸ்டாப் பண்ணி வச்சிட்டோம். அளவாக ஒரு சின்ன ரூம் கட்டி போதும், குடி போய்க்கலாம் அப்படின்னு நினச்சி நாங்கள் செஞ்சோம். பட் ஆனால் அது செலவு ஒரு பாடு இழுத்துருச்சு. சரி, பேங்க்கில் லோன் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த வீடு கட்டி கொடுத்த அந்த மேஸ்திரின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அண்ணன் இருந்துட்டு, சரி நான் உங்களுக்கு லோன் ட்ரை பண்ணி தந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். கடைசியில் பார்த்தா அவர் கூலி வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பேங்க்கில் லோன் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டாங்க. சரி, அவங்க சொன்னது நம்பாமல் நாங்களும் போய் கேட்டு பார்த்தோம். நிறையா பேங்க்ல எல்லாம் போய் கேட்டு பார்த்தோம். அவங்க என்னென்னா, கம்பெனி ஒர்க்கு இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தான் லோன் தருவோம், இல்லாட்டி ஏதாச்சும் ப்ராப்பர்ட்டிஸ் இருந்தால் கொண்டு வாங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் நம்மக்கிட்ட எதுவும் இல்லைங்களே, அதனால் நாங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு விட்டுட்டோம். சரி, நம்ம எப்பயாவது நம்மளால முடியிறப்ப மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டோம்ப்பா. இந்த இது இந்த வீடே பாருங்கள், வேலை செய்யும்போது நாங்கள் எல்லாமே செலவு கம்மி கம்மியாக சுருக்கி சுருக்கி தான் செஞ்சோம். பட் ஆனாலும் இழுக்க முடியல எங்களால். செவுரு பாருங்க, லிண்டன் மட்டம் வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம். கொஞ்சோண்டு செங்கல் எங்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சிது. வேற ஒருத்தவங்க பில்டிங்லேருந்து அவங்க மிச்சமாயிடுச்சுன்னு சொல்லி போட்டு கொடுத்தாங்க. அந்த செங்கலெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் அளவுக்கு வச்சுட்டோம். பாக்கி அதுக்கப்புறம் தான் எங்களால் செங்கல் வாங்கினா செலவு ஜாஸ்தியாகும்னு சொல்லி போட்டு நாங்கள் இந்த ஆலோ பிளாக் கல்லை வாங்கி வச்சு வேலை செஞ்சோம். சரி, அதுவாவது கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடியும், மேலே ஷீட்டாவது போட்டுக்கலாம், போட்டு அளவாக ஒரே ஒரு ரூம் சிம்பிளாக எடுத்து போய்க்கலாம். ஏன்னா எவ்வளோ நாள் நம்ம வாடகை கொடுத்துட்டே இருக்க முடியும் இல்லைங்களா? மாதம் ஐயாயிரரூவா வாடகை, கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ளே ஒன்றாந்தேதி வந்துடுது. வாடகை கொடுக்க முடியலன்னா சத்தம் போடுவாங்க, எவ்வளோ பிரச்சனை. எல்லாருக்குமே சொந்த வீடுங்கிறது ஒரு கனவு தானே. எப்படா நம்ம ஒரு சொந்த வீடு கட்டி போவோம். இப்போ நம்ம எவ்வளோ தான் வாடகை கொடுத்து பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் நம்ம குடியிருந்தாலும் நமக்குன்னு தனியாக ஒரு சொந்த குடிசை வீட்டில் இருந்தால் கூட அது ஒரு சந்தோஷம்தான். நிம்மதியாக கஞ்சி குடிச்சிட்டு உட்காந்துக்கலாமல்லப்பா. யாரும் நம்மளை எதுவும் கேட்க மாட்டாங்க. சாப்பிட்டீங்களா பிடிச்சிங்களா எதுவும் கேட்க மாட்டாங்க. கஞ்சி வச்சு காய்ச்சி குடிச்சிட்டு படுத்துட்டாலும் சிவனேன்னு யாரும் கேட்க மாட்டாங்களே. ஆனால் அதே வாடகை வீடுனா அப்படி இல்லைங்களே. கண்ணை மூடினா கண்ணை மூடி கண்ணை திறந்தா ஒன்றாந்தேதி வந்துடும்.
நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ அவங்களுக்கு வாடகை எடுத்தே வச்சாகணும். இல்லைன்னா திட்டுவாங்க. வேலை இருக்குதோ இல்லையோ அவங்களுக்கு வாடகை கொடுத்தே ஆகணும். அந்த மாதிரி அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் எங்களுக்கும். சரி, நாங்களும் எல்லாம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். சரி, எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு சொந்த வீடு கட்டிடலாம் அப்படின்னு நினச்சி ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். பட் அது அப்படியே நிற்கிது. ஒரு வருஷமாக ஒன்றரை வருஷமாக அப்படியே நிற்கிது. அமௌண்ட்டு ப்ராப்ளத்தால் தான் அப்படியே நிப்பாட்டி வச்சுருக்கோம். சரி, பார்க்கலாம் என்ன பண்ணுறது. இந்த காலத்தில் விற்கிற விலைவாசிக்கு எல்லாமே மெட்டீரியல் எல்லாம் விலை ஜாஸ்தி. இதுக்கும் நாங்கள் வேலை செய்யும் போதெல்லாம் சுருக்கி சுருக்கி தான் வேலை செஞ்சோம். கரெக்டாக தொட்டு தொட்டு பார்த்து தான் வேலை செய்வோம். ஒரு மேசன் ஒரு மம்முட்டியாள் மட்டும்தான் வேலை செய்வாங்க. மீதி அந்த கலவனெல்லாம் கலக்கி கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு சிட்டாள் வேலையெல்லாம் எல்லாம் எங்கள் வீட்டில் நானே செஞ்சுக்குவேன். எங்கள் வீட்டுக்கு நானே செய்வேன். ஒவ்வொரு சமயம் எங்கள் வீட்டில் அவங்க எங்கள் மாமா இருந்தாங்கன்னா அவங்களும் வேலை செய்வாங்க. அவங்க ஒர்க்குக்கு போயிட்டாங்கன்னா நான் தான் செய்வேன். ஏன்னா இன்றைக்கி சிட்டாளுக்கே ஒரு நாளைக்கு நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா சம்பளம் கொடுக்க வேண்டியது இருக்குது. நம்மளே அந்த வேலையை செஞ்சிட்டோம்னா அந்த ஐநூறுரூவா மிச்சமாகும்ல. அந்த ஐநூறுரூவா மிச்சமாக இருந்தோம்னா நம்மளுக்கு வீட்டுக்கு ஏதோ ஒரு செலவுக்கு, இல்லை நம்மளுக்கு இதுவே ஏதோ ஒரு மெட்டீரியல் வாங்குறதுக்கு ஆகுமல்ல. ஒரு இப்போ ஒரு நாளைக்கு ஐநூறுரூவான்னு போட்டோம்னா ஒரு பத்து நாளைக்கு நம்ம வீட்டில் நம்மளே சிட்டாள் வேலை செஞ்சோம்னா ஐயாயிரரூவா மிச்சமாச்சா? அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு ஏதோ ஒரு மெட்டீரியல், ஒரு சிமெண்ட்டே எடுத்துக்கோங்க. ஒரு சிமெண்ட் மூட்டை ஐநூறுரூவான்னு வச்சுக்கோங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு பத்து மூட்டை சிமெண்ட் ஆச்சாப்பா. அந்த மாதிரி நினச்சி தான் நாங்கள் அப்படியே தொட்டு தொட்டு பார்த்து வேலை செஞ்சோம். கடைசியில் ஆனாலும் எங்களால் கொண்டு வர முடியல. இது எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப நாளாக கேட்டிருந்தீங்களே, ஏன் உங்களுக்கு சொந்த வீடு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்களே, அதனால தான் அதுக்காக தான் இந்த வீடியோஸ் போட்டேன். ஓகேங்களா? என்ன பண்ணுறது, மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்துட்டால் ரொம்ப கஷ்டம்தான் எல்லாருக்குமே. சொந்த வீடு கட்டுறதுங்கிறது ஒரு பெரிய கனவாகவே போயிடுது. எத்தனை பேர்த்துக்கு நம்மள எத்தனை பேர்த்துக்கு சொந்த வீடு கட்டணுங்கிறது ஒரு குறிக்கோளாகவே இருக்குது இல்லைங்களா? எலி வலையானாலும் தனி வலை வேண்டும் சொல்லி சொல்கிறாங்களே அந்த காலத்தில் பழமொழி சொல்லுவாங்களே பெரியவங்க. அதனால் எவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் நம்ம குடியிருந்தாலும் நமக்குன்னு சொந்தமாக ஒரு குடிசை வீடாவது இருந்தால் தான் அது ஒரு தனி சந்தோஷம், அது ஒரு நிம்மதி இல்லைங்களா? கஞ்சி குடிச்சிட்டு தூங்கினாலும் நிம்மதியாக தூக்கம் வரும். இதே அடுத்தவங்க வீட்டில் வாடகைக்கு இருந்தோம்னா தூக்கம் கூடி வராது. ஐயையோ காலையில் வாடகை டேட் ஆயிடுச்சே, நாளைக்கு வீட்டுக்காரன் வந்துடுவானே, வாடகை கேட்பானே அப்படின்ட்டு பயந்துகிட்டே இருக்கணும். எங்களுக்கும் இது என்னைக்கு கடவுள் வழிவிடுவாருன்னு தெரியல, பார்க்கலாம். என்னைக்கு கடவுள் நல்லா வழிவிடுவாரோ அப்போ செஞ்சுக்கலாம். என்ன பண்ணுறது, குழந்தைகள படிக்க வைக்கணும், வீட்டு செலவு அது இதுன்னு வாடகை கரண்ட் பில்லு எவ்வளோ செலவு. இதுக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வைக்கிறோம் நாங்களாம். ஆனாலுமே முடிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுங்க? ஓகே, பாய். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கப்பா. சரிங்களா? எனக்காக ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தேங்க்யூப்பா.